விவாதம் பண்ணணும் தானே உங்களை சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. இல்லை இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஆப்போசிட்ல இருக்கவங்க கூட குத்துச்சண்டை போட்டோன்னு சொல்லி கூப்பிட்டாங்களா என்ன? பதில் சொல்ல வக்கு இல்லைன்னா அப்புறம் என்ன இதுக்கு பகுமானமா நீங்க எல்லாம் மேடையில ஏறுறீங்க? அதாவது உங்களை ஒரு ஆளா மதிச்சு அவங்க கூப்பிட்டுருக்காங்க, அவங்களுக்கு உங்களை பத்தி தெரியாது. ஆனா உங்க லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும்ல. என்ன சொல்லியிருக்கன்னு டீசெண்டா இல்லவா, நமக்கு இந்த அறிவு பூர்வமாலாம் விவாதம் பண்ண வராது, நமக்கு அறிவுக்கு ஐநூறு ஒளி ஆண்டு டிஸ்டன்ஸ்ல இருக்கு, நமக்கு ஆபாசமா பேசத்தான் வரும், அறிவு பூர்வமா பேச வராதுன்னு சொல்லிட்டு கோமியத்தை குடிச்சிட்டு குப்புறப்படுத்து கிடக்க வேண்டியதானே. உங்களை யாரும் குடு குடுன்னு அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி ஓடி போயிட்டு இப்ப அங்கே போய் என்ன அசிங்கம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது சம்பவத்தன்னை சம்பவம் பண்றேன்னு சொல்லி இப்ப சந்துக்குள்ள நல்லா சிக்கி இருக்காப்புல. அண்ணனை சங்குலையே மிதிப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தரி கோபி. பெரியாரு இவங்களை பத்தி அன்னைக்கே ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். ஆயிரம் அறிவாளிகளோட நின்று நம்ம தாராளமா ஆர்கியூமெண்ட் பண்ணலாம், அவங்களோட தர்க்கம் பண்ணலாம், அதுல பிரயோசனம் இருக்கு. ஆனா ஒரு முட்டா பைய கூட நின்று ஆப்போசிட்ல ஆயிரம் அறிவாளிய வாதின்னா அவங்க அத்தனை பேரும் தோத்து போயிடுவாங்க, வெறுத்து போயிடுவாங்க. சரிடா நீ தாண்டா சரி. அதுதான் இங்க நடந்திருக்கு. ஓ வயசு என்ன, அந்த புள்ள வயசு என்ன? அந்த புள்ளைக்கு கிட்டத்தட்ட மக வயசு, அவரோட மக வயசு Arjun Sampath இருக்கார் இல்லையா, அந்த புள்ளைய எகிரி போய் அடிக்க பாயிர அப்படியே கேட்க தோணுமா தோணாதா? ஒரு தனியார் தொலைக்காட்சியோட விவாத நிகழ்ச்சி ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அது எப்படின்னா சாதாரணமாக ஒரு ரூமுக்குள்ள நடக்காது. அது வந்து மக்களை கூட்டி மக்களுக்கு முன்னாடி இந்த ஆதரவாளர்கள் இருப்பாங்க, அந்த ஆதரவாளர்கள் இருப்பாங்க, எல்லாருக்கும் ஒன்று கூடி நடக்கும். எப்பயுமே இந்த மாதிரியான ஒரு விவாதம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பிரச்சனையில தான் முடிஞ்சிருக்கு. அந்த பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கிறவங்க இவங்கள மாதிரி ஆளுங்க, Arjun Sampath அண்ணன் மாதிரியான ஆட்கள். அவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லணும், நியாயமா பதில் சொல்லணும். ஆனா அவங்களுக்கு தான் பதில் சொல்லவும் வராது, கேள்வியையும் ஒழுங்கா கேட்க தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அத்தனையும் எதையாச்சும் ஒண்ணு பண்ணி கலகம் பண்ண தெரியும், கலவரம் பண்ண தெரியும். இவ்வளவுதான், வெரி சிம்பிள். ஒரு அந்த நிகழ்ச்சியோட தலைப்பு பாஜகவை எதிர்க்கிறது ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்கா தமிழ்நாட்டுல?
பாஜக எதுக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் உள்நோக்கம் இருக்கான்னு இருக்கிற இந்தியாவில் இருக்க எல்லா இடத்துலையுமே இருக்கு. என்ன உள்நோக்கம்? அவங்கள இருக்க விடக்கூடாது, இருந்தால் நாட்டத்தை நா நாட்டை நாசம் பண்ணிடுவாங்க, வேற எதுவும் கிடையாது. நட்டாத்துல விட்டுருவாங்க நாட்டை. அதுதான் இப்ப இருக்கிற பாஜகவோட எதிர்ப்பு மனநிலைமையில இருக்கிற அத்தனை பேருக்குமே இது ஒண்ணுதான் நோக்கமே தவிர, நாட்டை எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும், இல்லாட்டி சீரழிச்சு சின்ன அபிநம் ஆக்கிட்டு சுடுகாட ஆக்கிடுவாங்க. அவங்க ஒரு விவாதம் ஏன் நடத்துறாங்க அப்படின்னா, அந்த விவாதம் ஆக்சுவலி விவாதம் ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தெரியாத தெரிஞ்சுக்க வைக்கிறதும் புரியாத புரிஞ்சுக்க வைக்கிறதும் உண்மையில அதுக்காகத்தான் விவாதம் நடத்துறது. எதுக்காக ரெண்டு ஆப்போசிட் சைடு ஆளுகளை கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா, அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க சொல்லுவாங்க, இவங்க தரப்பு நியாயத்தை அவங்க சொல்லுவாங்க. இவங்க சொல்றது தப்பா இருக்கிற பட்சத்துல அது இல்லை இல்லை நீங்க நினைக்கிறது தப்பு, இதுதான் இதுக்கு சரியான அர்த்தம், நாங்க இதை நினைச்சுதான் இப்படி பண்ணோம், அதுக்கான விளக்கங்கள் கொடுக்குறது, அதாவது டவுட்டையும் அதுக்கான ஆன்சரையும், வேற எதுவுமே கிடையாது. இதுதான் விவாதம் சிம்பிளா சொல்ல போனா. ஆனா இவங்க விவாதம் முழுக்க வில்லங்கமாவே இருக்கும்னு வைங்களேன். மதிவதனியை பத்தி எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அறிவுபூர்வமா பேசுறதுல அந்த புள்ள பயங்கரமான ஆள். நம்மெல்லாம் கூட ஜாலியா நக்கல் அடிச்சுட்டு போயிடுவோம் ஒரு சில விஷயங்களை, அதான் மேம்போக்கா போயிடுவோம்னு வைங்களேன் சில நேரங்கள்ல. ஆனா மதிவதனி மாதிரியான ஆட்கள் ரொம்ப டீப்பா டேட்டாவோட பேசுவாங்க. போற போக்குல எதையோ போட்டு போறதெல்லாம் கிடையாது. நல்ல பேச்சாளர், நல்ல அறிவாளி. அவங்க எந்த ஒரு இது வரைக்கும் எவ்வளவோ விவாதங்களை பங்கேற்றிருக்காங்க. அவங்க அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண எந்த ஒரு ஷோலையும் யாரையும் கண்ணிய குறைவாவோ மரியாதை குறைவாவோ தப்பான தகவலையோ இல்லை வே சொல்ல வந்த பாயிண்ட் அப்படியே டைவர்ட் பண்ணி வேற எங்கேயும் கிடையவே கிடையாது. எங்கே சுத்தினாலும் அவங்கள சுத்தல்ல விட்டாலும் கடைசியில் அவங்க ஒரு இடத்துல அவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அதை ஆணித்தரமா சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க பேச்சுக்கு பதில் பேச முடியாம தான் பல பேர் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பக்கம் அவங்களுக்கு ஈக்குவலான ஆளைத்தானே முதல்ல நீ கூப்பிட்டுருக்கணும். இந்த அளவுக்கு ஒரு ஆள் பேசுறாங்க அப்படின்னா ஆப்போசிட்லேயே அதே அளவுக்கு ஒரு ஆள். இப்போ Arjun Sampath அண்ணன் வர்றாருன்னா அவருக்கு ஈக்குவலான ஒரு ஆள் இந்த பக்கம் எங்கேயாவது அவருக்கு ஈக்குவலான ஆளை கொண்டாந்து நிப்பாட்டுறது கஷ்டம். அப்படி ஒரு ப்ராடக்ட் எல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா பூரா ப்ராடக்ட் அந்த சைடில் தான் இருக்கு, இந்த சைடு அந்த மாதிரி ப்ராடக்ட்டே இல்லை. அப்படி இருக்க பட்சத்தில் கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. வேற வழியில உட்காரணும், பேசணும். ஆள் ஆளுக்கு அவங்களோட பாயிண்ட்டை பேசுறாங்க. அப்படி பேசுறப்ப மதிவதனையும் அவங்களுக்கே உண்டான ஸ்டைலில் பேசுறாங்க, டேட்டா பேஸ் பண்ணி.
அதாவது அவங்க எல்லாரும் கேட்குற அதே கேள்வியை தான் அங்கேயும் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சம்பத்தானே இந்த மாதிரி கேள்வியை ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்டால் நிறையா முறை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த முறை மதிவதனி அடித்தது ரொம்ப வலிச்சிருக்கும் போல நேரடியா. அதாவது நீ இந்துக்களுக்கு சப்போர்ட்டு இந்துக்களுக்கு சப்போர்ட்டுன்னு வந்துடுற. இந்த பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அவங்க பிரச்சனையெல்லாம் அப்புறம். ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்றப்ப அதை நீ எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. எந்த இடத்துலையுமே அதுக்காக நீ போய் போராடுறது கிடையாது. அதே நேரத்துல அங்கேயே வந்து தலை மேல இருப்பாங்க இல்லைங்களா, தலையிலேருந்து வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் இறங்கி போய் பயங்கரமா போராடுறீங்களே ஏன்? இவங்களும் இந்துக்கள் அவங்களும் இந்துக்கள், இந்த பிரச்சனையை எதுவும் கண்டுக்க இந்த ஒரு வார்த்தை தான்ப்பா. பாஜகவை பத்தி பேசும்போது கூட ஆள் வாயை திறக்கல, அவருக்கு கோபமும் இல்லை. சோகால்டு இந்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அவங்கள பத்தி பேசும்போதும் கூட அவருக்கு எந்த விதமான ஒரு ஃபீலிங்கும் வரல. பட் இவங்களை டச் பண்ண உடனே பயங்கரமா பத்திக்கிட்டு எரியுது அவருக்கு. எந்திரிச்சு ஓடி அடிக்க போறாப்புல அத்தனை பேர் முன்னிலையில. விட்டா அடிச்சிருவீங்களா? தொட்டுதான் பாருங்களேன். இல்ல ஒரு பேச்சுக்கு சொல்றோம், தொட்டுதான் பாருங்களேன். நீங்க அந்த இடத்துல தடுத்துருக்க கூடாது. அங்கே ஆளூர் ஷானவாஸ் இருந்திருக்காரு, இவர் பரந்தாமணன் எழும்பூர் எம்எல்ஏ அவர் இருந்திருக்காரு, மதிவதனி அக்கா இருந்திருக்காங்க, நெறியாளர் இருந்திருக்காங்க, இந்த சைடும் டீசெண்டான ஆட்களும் இருக்கிறாங்க. ஆனா அத்தனை பேருக்கு வராத அந்த கோபம் அவர் ஒருத்தருக்கு மட்டும் அப்படியே ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல பாயிராப்புல. அப்படியே பேராசூட்ல இருந்து குதிப்பாங்கல்ல மேல, அந்த மாதிரி பேராசூட் இல்லாம குதிச்சிருக்காப்புல மதிவதனி மேல. இடையில ரெண்டு பேர் போயிட்டு பரந்தாமணனை ஒழுங்கா போய் உட்காரு, பேச வந்தீங்கன்னா பேசிட்டு கிளம்பிப்போ அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கணும், விட்டுருக்கணும். அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆயிடும் பயப்படுறீங்களா? அந்த புள்ள அசராம நின்னுச்சு. மதிவதனி கொஞ்சம் கூட பயப்படல. அவங்க அதை சொல், அதான் ஒரு சின்ன ஜர்க்காவது இருக்கும்பாங்கல்ல, ஜென்ரலா நமக்கே இருக்கும்னு வைங்களேன். பட் அந்த புள்ளைக்கு அந்த ஒரு சின்ன ஜர்க்கு கூட கிடையாது. அது என்ன பேச வந்துச்சோ சிரிச்சுக்கிட்டே அதை சொல்லிட்டு போயிடுச்சு. ஈவன் வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் கூட அந்த புள்ள இவ்வளவு நேரம் நான் இவங்களை பத்தி பேசுனேன் அதுக்கெல்லாம் வராத கோவம் அவங்கள பத்தி பேசுறப்ப வந்துச்சுன்னா மறுபடியும் அப்படியே கங்காரு மாதிரி தவுறாப்புல ஒரே ஜம்ப் மறுபடியும் வந்து பிடிக்கிறாங்க. இது மேடையில நடக்குது, மக்கள் முன்னிலையில நடக்குது, நல்லா தெரிஞ்சுக்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வானதி அக்கா சொன்ன ஒரு வார்த்தை. இடையில இந்த அன்னபூர்ணா ஹோட்டல்காரர் வந்து ஒரு கேள்வி கேட்டான்றதுக்காக ஒரு பெண் எம்எல்ஏ நான் ஒரு பெண் எம்எல்ஏ, அவங்க ஒரு பெண் அமைச்சர், அதனால அவங்க இப்படி பண்ணிட்டாங்க. ஆம்பளையா இருந்தா கேட்க தோணுமா? கேள்வி கேட்டதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. ஜஸ்ட் ஒரு கேள்வி, அடிக்க மேல ஏறி பாஞ்சிருக்கா, என்ன திமிரு. ஆனா எனக்கு என்ன ஒரு ஒரே ஒரு வருத்தம்னா, இது வரைக்கும் அதை கண்டிச்சு எத்தனை பேரு பேசுனாங்க? ஒருவேளை அடிச்சிருந்தா கூட எதுவும் நடக்காத மாதிரியே இருந்திருப்பாங்க போல. தப்பு இல்லையா? தப்பு இல்லையா? அது கேட்கணும்ல, நம்ம புள்ள தானே அது. இது வரைக்கும் எங்கேயாவது இப்பயும் கூட சம்பத் அண்ணனை அண்ணன் தான் கூப்பிடுறோம், அண்ணன் தான் கூப்பிடுறோம். எந்த ஒரு இடத்துலையும் பொது இடத்துலையும் அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மரியாதை குறைவும் வராத அளவுக்கு தான் நாம பிஹேவ் பண்றோம் எந்த ஒரு இடத்துலையும். ஆனா அத்தனை பேர் கூடி இருக்கிற அந்த ஒரு இடத்துல ஒரு பொம்பளை புள்ளைய அடிக்கிறதுக்கு பாயிறாரு, கீழே இருக்கிறவங்க செருப்படுத்து காமிக்கிறாங்க, செருப்படுத்து காமிக்கிறாங்க. வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவா? இதை சரி பண்ண வேண்டிய நெறியாளர் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, காவல்துறை அவங்க கிட்ட பம்மிக்கிட்டு இருக்கு. ஏன் இதே ரோட்ல எவனாச்சும் ஒருத்தன் ஒரு பொம்பளை பிள்ளைய அடிச்சா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா காவல்துறை வேடிக்கை பார்க்குமா என்ன? அடிக்க வர்றாங்கன்னே வச்சுக்குவான், அவனை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல உட்கார வச்சு தரமா சம்பவம் பண்ணியிருக்க மாட்டோம். இவ்வளோ பேர் முன்னிலையில ஒரு மனுஷன் உட்கார்ந்து ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி அசிங்கப்படுத்துறான்னா அவனுக்கு எவ்வளவு திமிரு தன்னாவட்டெல்லாம் இருக்கும். இதை பார்த்துக்கிட்டு நாம சும்மா இருக்கிறோம். அது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம், வடநாட்டுல என்ன நடந்திருந்தா நம்மளாம் எவ்வளவு கொதிச்சிருப்போம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இதை செஞ்சு விட்டு அவர் ரொம்ப கேஷுவலா இருக்கிறாப்புல. ஏன் வழக்கு பதியக்கூடாது? நியாயமா யாரு நடத்துறாங்களோ யாரு பொறுப்பேற்றுக்கிட்டாங்களோ அவங்க இதை பண்ணியிருக்கணும். இது தப்பு, இதுக்கு நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம், இதுக்கு நாங்க தக்க நடவடிக்கை எடுப்போம். உங்களை பேசி நீங்க கூப்பிட்டு தானே அத்தனை பேர் வந்தாங்க, அங்க என்ன நடந்தாலும் அவங்க உங்களுக்கு ஒரு பங்கு உண்டு இல்லை. அதுல ஒரு தார்மீக ரொம்பலாம் நீங்க டீப்பா போயிட்டு பாதுகாக்கலாம் வேண்டாம், ஜஸ்ட் ஒரு ஆதரவு செஞ்சிருக்கணும்ல. இல்ல பப்ளிக்காவே இவ்வளவு பண்றாங்கன்னா இவங்கெல்லாம் ஒரு க்ளோஸ்டு ரூமுக்குள்ள என்னென்ன பண்ணுவாங்க? இந்த லட்சணத்துல உட்கார்ந்துக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு மரியாதை, பெண்களுக்கு சம உரிமை, இதெல்லாம் எங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு வெளியில நிறைய பேசிப்பாங்க.
இவ்வளவுதான் சார் இவங்களோட சமூக நீதி, இவங்களோட அந்த பெண்கள் மேல உள்ள பாசம், பெண்களுக்கு கொடுக்குற மரியாதை. பதில் சொல்ல முடியலையா பேசாம இருந்துரு. வெளியில வந்து வழக்கம் போல எவனாச்சும் ஒருத்தன் மைக்க நீட்டுவான், இஷ்டத்துக்கு உளறு. என்ன கருத்து சொன்னாங்களோ அந்த கருத்துக்கு உன்ட்ட பதிலுக்கு கருத்து இருக்கா இல்லையா, அவ்வளவுதான் கேள்வி. ஏறுற ஏன் அங்க இருக்கிறவங்க மற்றவங்க யாருக்குமே எதுவும் ஏற எப்படியே சட்டம் ஒரு பேச்சுக்கு சொல்ற. வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல பொது இடத்துல கேள்வி கேட்குறாங்க, என்ன செய்வ? சட்டையை பிடிப்ப எல்லாரையும். அந்த அளவுக்கு கோவம் வருது, ரோசம் வருதுன்னா இல்லாம என்ன நடந்துச்சு உன் தரப்பு நியாயத்தை சொல்லி ஏத்துக்குவோம். வேடிக்கை பார்க்க போறோமா? இதை விட்ட வளர்ந்துடும், விட்டா வளர்ந்துடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வாயை திறந்தாலே ஆள் ஆளுக்கு ஒண்ணு கூடி அந்த பக்கம் இருக்கிற அத்தனை பேரும் ஒண்ணு, அவங்களோட பலமே அதுதான். இந்த பக்கம் இருக்கிறவங்க அதை நம்ம ஒருத்தருக்கு விளக்கி சொல்ல எவ்வளவோ ட்ரை பண்றோம். இதுதான்டா, இதை வச்சு பாடுறா, பேசுடா, யோசிடா அப்படின்னு சொல்றோம். அவங்க இதை கலட்டி வச்சு தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு நார்மல் மனுஷனுக்கு சொல்ற மாதிரியெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, அவங்கள திருத்தவும் முடியாது. மாட்டுக்கிட்ட போயிட்டு தள்ளி நில்லுன்னு சொன்னா மாடு போகுமா? அடிச்சாதான் போகும். அதுக்கு புரிகிற பாஷையில நம்ம சொல்லணும். சொல்லுவீங்கன்னு நம்புறோம். மதிவதனி தோழிக்கு வாழ்த்துக்கள், தைரியமா நின்னதுக்கு. அவங்க சொல்ல வந்ததை அடிச்சு நின்று சொல்லிட்டு போனதுக்கு கொஞ்சம் கூட பின்வாங்கவே இல்லையே. என்ன சொல்ல வந்தாங்களோ அதை நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் உட்கார்ந்தாங்க. மதிவதனிக்கு சப்போர்ட் பண்றதுக்காக சொல்லல, மதிவதனி இடத்துல வேற யாராக இருந்தாலும் நம்ம இதே தான் சொல்லியிருப்போம். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அக்காவுக்கு நடந்த அந்த பிரச்சனை, இங்க நடக்கிற இந்த பிரச்சனை, இது அத்தனையுமே அவங்களோட பிரதிபலிப்பு, அதுதான் ஒரிஜினல். இப்ப இதே மாதிரி நடக்கக்கூடாதுன்னா Arjun Sampath அண்ணன் மன்னிப்பு கேட்கணும், கேட்கணும். mathivathani கிட்ட மன்னிப்பு, பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். கேட்டால் ஒழிய அவரை இதுக்கு மேல மனுஷனா மதிக்கலாம், ஏத்துக்கலாம். இது வரைக்கும் ஏத்துக்கலைனாலும் பரவாயில்ல, இனிமேலாவது ஏத்துக்கலாம். இல்லை அப்படின்னா செய்ய வேண்டியது ஒண்ணுதான், இந்த ஆள் வர்ற இடத்துல இனிமே யாரும் வரமாட்டோம், நடத்தவே முடியாது. பத்திரிகைக்காரர்களுக்கு சேர்த்தே சொல்றோம், போற இடத்துல எல்லாம் அவரை ஒதுக்காதீங்க. கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்குறியா, மன்னிப்பு கேட்குறியா, நீ செஞ்சது தப்பு தானே கேளுங்க. உரைக்கிற வரைக்கும் கேளுங்க. அந்த ஆள் அவர் ஒத்துகிற வரைக்கும் கேளுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.